அஸ்ஸலாமு அலைக்கும். கருவேப்பிலை எவ்வளோ தான் நல்லதுன்னு தெரிஞ்சாலும் தனியாக எடுத்து வச்சுருவாங்க. இந்த மாதிரி சாதத்தில் சேர்க்கும் போது கருவேப்பிலை சேர்த்துருக்குன்றதே தெரியாது. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். மிக்சி ஜாரில் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை வந்து அரைச்சிட்டு சேர்க்குறதுனால இது சாதத்தில் இருக்கிறதே தெரியாது. இது கூட வந்து காரத்துக்காக ரெண்டே ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். காரம் நல்லா எக்ஸ்ட்ரா வேணும்னா இதில் பச்சை மிளகா கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு அரை டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், உளுந்து அரை டீஸ்பூன், கடலைப்பருப்பு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதில் முந்திரி கடலைப்பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அரைச்சி வச்சிருந்த கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு அரை லெமனை புழிஞ்சிக்கலாம். இன்றைக்கி ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு செஞ்சுருக்கிறேன். இதுக்கு ரொம்ப அளவெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கணும் இல்லை, நமக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறையவோ நம்ம சேர்த்துக்கலாம்.
வதக்கின.
கருவேப்பிலையிலேருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்தோன்னே நல்லா ஆறுன சாதத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா சூப்பரான டேஸ்டியான karuveppilaisadam ரெடி.